அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு தனது சொந்த ராசியான மேச ராசியில் முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் மங்களகாரகரான செவ்வாயால் உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சி கிடைக்குமா? குறிப்பா செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தற்போது மேசராசியில் சஞ்சரிக்கிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது, இந்த தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி செவ்வாய் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். உடற்பயிற்சி கூடங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்பவர்கள் பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள் என்கின்றது ஜோதிட சாஸ்திரம். ஜோதிட சாஸ்திரத்தில் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படும் செவ்வாய் இளமை துடிப்புள்ள கிரகமாவாருங்க. செவ்வாய் சிவந்த நிறம் கொண்டவர் என்பதால் சிவப்பு நிறத்திற்கு இவரே அதிபதியும் ஆகிறாரு. பூமிக்காரகன் என்பதால் மண்ணில் செய்யக்கூடிய விஷயங்கள், மண்ணால் செய்யக்கூடிய மண்பாண்டங்கள், நெருப்பு சம்பந்தமான வேலைகள், ரத்தம் சம்பந்தப்பட்டவ மருத்துவ விஷயங்கள், ஆயுதம் சம்பந்தப்பட்டவை, இராணுவம், பவளம், துவரம் பருப்பு, வீரியம், இராணுவ தலைமை ஆகியவற்றிற்கு அதிபதியாகிறாரு. நவகிரகங்கள்ல மனதை இளமையாக வைத்திருப்பவர் புதன் என்றால் உடலை இளமையாக வைத்திருப்பவர் செவ்வாய் ஆகிறாரு. ஆரோக்கியமான முறுக்கேறிய உடல் செவ்வாயை குறிக்கும். மகிழ்ச்சி மிகச்சிறந்த விளையாட்டு வீரர்களையும் போர் வீரர்களை உருவாக்குவதும் செவ்வாய்தான். குழந்தை முதல் வயோதிக பருவம் வரையிலான மனித வாழ்க்கையில் 35 வயதுக்கு உட்பட்ட இளைய பருவத்தை செவ்வாய் குறிக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் தான் முன் யோசனை இல்லாமல் தடாலடியாக நம்மை ஏதேனும் காரியங்களில் இறங்க வைப்பாரு செவ்வாய். பொதுவாக பல பலம் வாய்ந்த செவ்வாயினுடைய தசை ஒருவருக்கு நடக்குமானால் அவருக்கு உடலை பாதுகாக்கும் ஆர்வம் அதிகம் இருக்கும். இதனால் இவர்கள் உடற்பயிற்சி நிலையங்களில் ஆர்வத்துடன் உடலை வலுப்படுத்தும் பயிற்சிகளை செய்வார்கள். பெரும்பாலும் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் செவ்வாய் வலுப்பெற்று இருப்பதை பொறுத்தே சொந்த வீடு, நிலம், மாட்டு பண்ணை, பண்ணை வீடுகள் அமைத்து தர காரணமாக இருப்பாரு. கூடவே மற்ற சுபகிரகங்களுடைய பார்வை இருந்தால்தான் அவற்றை முழுமையாக அனுபவிக்க முடியும். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தோடு செவ்வாய் சம்பந்தப்பட்டால் ஒருவரை விளையாட்டு, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட துறைகளில் பொருளீட்ட வைப்பாரு. பூமி சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் தொழிலும் ஜாதகத்தர் கொடிக்கட்டி பறப்பாரு. அபாரமாக லாபம் தருவதும் வீடு கட்டி விற்கும் பில்டர்களுக்கு கோடிக்கணக்கில் பணத்தை அள்ளி தருபவரும் இவர்தான். செவ்வாயினுடைய இன்னொரு வீடான விருச்சகம் காலபுருஷ தத்துவத்தில் 8ஆம் இடமாக வருவதால இன்சூரன்ஸ், மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் லாபம் ஈட்ட செய்வார் செவ்வாய். ஒருவர் செய்யும் வேலை, தொழில் போன்றவற்றை குறிக்கும் 10ஆம் இடம் எனும் தொழில் ஸ்தானம் விருச்சகத்தோடு சம்பந்தப்படும் நிலையில் சிலருக்கு கமிஷன் வகையில் லாபம் பெறும் தொழிலாக அமையும். அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கன்னியில் செவ்வாய் 6க்கு அதிபதியான பாவநிலை பெறுவதால் யோகம் செய்ய மாட்டாருங்க. செவ்வாய் தசை வராத மீது கன்னிராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகளாக கருதப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்தவர்கள், அந்த கிழமையில் பிறந்தவர்கள் எப்படிப்பட்ட குணாதிசயங்களுடன் இருப்பார்கள் என்று பார்க்கும்போது, மனித பிறப்பானது நவ கிரகங்களின் அமைப்பு எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து அவர்களுடைய ஜாதகமும் அமைக்கிறது. அதே போல் வாழ்க்கையின் பயணங்களும் இருக்கும். சில ஜாதகங்களை பொறுத்தவரை ஏதேனும் ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அந்த கிரகத்தை போலவே ஜாதகத்தார்களின் மனநிலையும் இருக்கும். அனைத்து கிழமைகளிலும் கிரகங்களை அடிப்படையாக கொண்டுள்ளது. திங்கள் என்றால் சந்திரன் என்றும், ஞாயிறு என்றால் சூரியன். இதுபோல் ஒவ்வொரு கிழமைகளில் பிறந்தவர்களும் அந்தந்த கிரகத்தால் ஆளுமை செய்யப்படுகின்றன. இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை அன்று பிறந்தவர்கள் குறித்து விளக்கமாக இங்கு பார்ப்போம். நவ கிரகங்களை பொறுத்தவரை சூரிய பகவான் ராஜாவாகவும் செவ்வாய் தளபதியாகவும் அழைக்கப்படுகிறார். செவ்வாய்க்கிழமை ஆதிக்க செய்யும் செவ்வாய் பகவான் உடல் வலிமையையும் மன வலிமையும் தரக்கூடியவர். இவருடைய குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது, செவ்வாய்க்கிழமை பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். பொதுவாக அழகான தோற்றமுடையவர்களாக இருப்பார்கள். மனதளவில் நல்ல எண்ணங்களை கொண்ட இவர்கள் எதையும் போராடி பெறக்கூடியவர்கள். மற்றவர்களின் மீது அக்கறை காட்டும் குணம் இவர்களுக்கு அதிகம் உண்டு. போலியான விஷயங்கள் இருக்கக்கூடியவர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே மன வலிமையும் உடல் வலிமையும் அதிகமாக இருக்கும். நோய்களின் தாக்கம் குறைவாகவே இருக்கும். சிக்கல்கள் காரணமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்க வாய்ப்புகள் உள்ளது. தொற்று நோய்களில் பாதிப்பு வர அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. வேலையை பொறுத்தவரைக்கும் தொழில் சார்ந்த விஷயங்களில் திறமையான செயல்பாடுகள் இருக்கும். படுத்துவிட்ட தொழிலாக இருந்தாலும் அதனை தூக்கி நிறுத்தும் பலம் இவர்களுக்கு அதிகம் உண்டு. மன தைரியத்தோடு எதையும் எதிர்கொள்ளும் திறன் உள்ளவர்கள். பணம் சம்பந்தப்பட்ட தொழிலில் இவர்களுக்கு இணை இவர்கள் மட்டுமே. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எப்போதும் இவர்களுக்கு வெற்றிதான். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை கொண்டு செவ்வாய் தனது சொந்த ராசியான மேச ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல கன்னிராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான மேன்மைகள் எல்லாம் கிடைக்க இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு 3 மற்றும் 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு நல்லதல்லங்க. மனக்கவலை, பணக்கவலை இரண்டும் தொடரக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த செவ்வாயினுடைய மேசராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இப்ப சில இழப்புகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதே போல யாரையும் நம்பி எதையும் செய்ய முடியவில்லையே என்று கவலைப்படாதீங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாத இந்த நேரத்தில் அதிகமான விழிப்புணர்ச்சி உங்களுக்கு தேவைப்படுங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கான முயற்சிகளை ஈடுபடுவது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் ஒரு சில தடங்கல்கள் தாமதங்களுக்கு பிறகு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல வெற்றி கிடைத்துவிடும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. இந்த வகையில கன்னிராசிக்காரர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு முன்னேற்ற பாதை தென்படுங்க. அதற்கான முயற்சிகள்ல வெற்றியும் கிடைக்க இருக்குது. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் எதிர்பார்த்த இலக்கை அடைந்து வெற்றி அடையக்கூடிய ஒரு தருணம் இந்த செவ்வாயினுடைய மேசராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தலைமை பதவிகள் தானாக வந்து சேருங்க. கன்னிராசி சேர்ந்த சக கலைஞர்களுடைய ஆதரவால் கலைஞர்கள் மகிழ்ச்சி கொள்ள இருக்கீங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் மீண்டும் உங்களை தேடி வந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடைபெறுவதோடு பெண்களுடைய பொருளாதார நிலையும் உயரக்கூடிய ஒரு தருணமா தான் இந்த செவ்வாயினுடைய மேசராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாய் பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.